உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சோழன் சொல்வீச்சு வலையொலியில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இயற்கை பேரிடர் குறித்து பேச இருக்கிறோம். இலங்கையில் ஏற்பட்ட கடும் மழையால் தமிழர் தாயக பகுதியான வடக்கு கிழக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சுனாமி பேரிடருக்கு பிறகு அதைவிட அதிகமாக நமது தமிழர் தாயகம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மட்டக்களப்பு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் பகுதிகளும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பேரிடரில் தங்கள் உறவுகளை கிட்டத்தட்ட இலங்கை பேரிடர் ஆணையம் கிட்டத்தட்ட 334 பேர் உயிரிழந்ததாக அறிவித்திருக்கிறது. அதில் தமிழர்களும் உள்ளடக்கம். தங்கள் உறவுகளை இழந்து நிற்கிற தமிழர்களுக்கு ஆறுதலையும் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் சோழன் சொல்வீச்சு சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் மக்கள் இன விடுதலை போருக்கு பிறகு ஒரு பெரும் அதிர்ச்சியான இயற்கை பேரிடரை இன்றைக்கு சந்தித்திருக்கிறார்கள். பல சாலைகள் இல்லாமல் போயிருக்கு. விளைநிலங்கள் எல்லாம் நீருக்குள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. பல வீடுகள் நீரில் மூழ்கி போயிருக்கு. கிட்டத்தட்ட கிளிநொச்சியில் இருக்கிற இரணை மடுக்குளம் அதனுடைய கொள்ளளவு 36 அடி. ஆனால் கிட்டத்தட்ட 41 அடி அளவுக்கான தண்ணி 69 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் என்கிற நிலையில அந்த தண்ணீர் திறந்து விடப்பட்டதால் கிளிநொச்சியில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கு. நம்முடைய சொந்தங்கள் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில குடிநீர், உணவு, அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் அங்கே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய நமது தமிழ் சொந்தங்களுக்கு, தமிழ் உறவுகளுக்கு நாம் பாதுகாப்பளிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவிகரம் நீட்ட வேண்டும் என்கிற ஒரு நிலையில் தமிழகத்திலே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்திய ஒன்றிய அரசுக்கும் தமிழக மாநில அரசுக்கும் கோரிக்கை வைத்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதோடு மட்டுமல்லாமல் இந்திய அரசுக்கு பல்வேறு வகையில் ஒரு பாரிய அழுத்தத்தை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இரவு முழுவதும் உறங்காமல் ஒன்றிய அமைச்சர்களோடு பேசுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருந்தார். ஒன்றிய அரசு இன்றைக்கு INS Udayagiri என்கிற 2 கப்பல்களின் மூலமாக பேரிடர் உதவிகளை கிட்டத்தட்ட 6.5 டன் பொருட்களை, மருத்துவ பொருட்களை, உணவுப் பொருட்களை இலங்கை அரசிடம் ஒப்படைத்திருக்கிறது. அதே போல விமானப்படை, ஹெலிகாப்டர் போன்றவைகளெல்லாம் கிட்டத்தட்ட 29 டன் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் இறக்கி இருக்கிறார்கள். அதே போல தமிழக அரசும் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யும் என்று அறிவித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இப்படி தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஏன் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது? அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதா என்று கேட்டால், 2022 மே மாதம் இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு நம்முடைய தமிழ் சொந்தங்கள் மிக மோசமாக அந்த பொருளாதார நெருக்கடியில் பாதிக்கப்பட்டிருந்த போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தமிழகத்திலே ஒரு பேர் அறிவிப்பு செய்தார். நமது உறவுகளுக்கு நாம் தான் உதவ வேண்டும். அவர்களுக்கு உதவுவதற்கான பொருட்களை அரிசி, பருப்பு, பால்மா இப்படியான பொருட்களாக நீங்கள் கொடுக்கலாம், அல்லது பணமாக நீங்கள் கொடுத்தால் நாங்கள் அதை கொண்டு பொருட்களை வாங்கி ஈழத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை செய்திருந்தார். அந்த அறிவிப்பின்படி நிறைய பொருட்கள் வந்து குவிந்தது. நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி அழைப்பை ஏற்று ரொம்ப கடுமையான அரிசி, பருப்பு என்று அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வந்து குவித்தார்கள். அவற்றையெல்லாம் நாங்கள் ஈழத்துக்கு அனுப்புவதற்கான பெரும் முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டோம். ஆனால் இந்திய அரசு ஒரு பெரும் அச்சுறுத்தலை முன்வைத்தது. அதாவது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட், அப்படித்தான் இலங்கைக்கு நீங்கள் எந்த பொருளையும் அனுப்ப முடியும், அரசு இந்திய அரசின் அனுமதி பெற்றுத்தான் நீங்கள் வந்து அனுப்ப முடியும், இல்லை என்றால் நீங்கள் அனுப்ப முடியாது என்று இந்திய அரசே தடுத்து விட்டது. அதையும் மீறி நாங்கள் அந்த பொருட்களை ஈழத்தமிழர்களிடம் கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்று கடுமையான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்ட போது இலங்கை அரசும் தடுத்து நிறுத்தி ஏற்க மறுத்துவிட்டது. ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய உதவியை ஒரு தனி மனிதருடைய உதவியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அந்த படகு பொருட்களை ஏற்றி சென்ற படகுகளை எல்லாம் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். பல பொருட்களை மூழ்கடித்து விட்டார்கள். இந்திய வெளியுறவுத்துறை மிக கடுமையான கண்டனங்களை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு முன்வைத்தது. உடனே நாங்கள் தமிழக அரசுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து சட்டமன்றத்தில் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு மசோதா நிறைவேற்றி இந்திய அரசிடம் அனுமதி கோரினார். நாங்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அனுமதி கேட்டார்கள். இந்திய அரசு கொடுக்க மறுத்து திரும்ப திரும்ப இவர்கள் அழுத்தம் கொடுத்து இந்திய அரசு தமிழக அரசு உதவி செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். ஆக இலங்கை என்கிற ஒரு வெளிநாட்டுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பொருள் உதவிகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது இந்திய அரசின் அனுமதி பெற்று இந்திய அரசின் ஊடாகத்தான் அதை செய்ய வேண்டும் என்று இரண்டு அரசுகளுக்குமான ஒப்பந்தம் இருப்பதால் நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சி எந்த ஒரு உதவியையும் அவர்களுக்கு செய்ய முடியவில்லை. எங்களுக்கு என்ன ஒரு கவலை அப்படின்னு கேட்டா, நாங்கள் தமிழக அரசிடம் அந்த பொருட்களை ஒப்படைத்தாலோ அல்லது இந்திய அரசிடம் அந்த பொருட்களை ஒப்படைத்து நீங்க கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னா அது தமிழ் மக்களுக்கு நேரடியா போகுமா அப்படின்னா போகாது. அவர்கள் இலங்கைக்குத்தான் உதவி செய்வார்கள். இப்ப கூட 6.5 டன் உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள் நாங்கள் இலங்கைக்கு உதவி இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சொல்லுது. விமானங்களின் மூலமாக 29 டன் உணவுப் பொருட்களை நாங்கள் வழங்கியிருக்கோம்னு இந்திய அரசு சொல்லுது. ஆனால் இந்த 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 பொருட்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கு தான் வழங்கப்பட்டுச்சா, தமிழ் மக்களுக்கு வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த முறை ஒன்றிய அரசுக்கு கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தி அறிக்கை வெளியிட்டார். ஒன்றிய மத்திய அமைச்சர்களுக்கு அழைப்பெடுத்து பேசி ஒரு பெரிய அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கும் கொடுத்தார். மாநில அரசுக்கும் அதே மாதிரியான ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுக்கிறார். நம்ம அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அதனாலதான் சொல்றாங்க, நாங்கள் இலங்கைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம், seeman அதில் அரசியல் செய்கிறார் என்று அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க. அம்மா, நாங்கள் அரசியல் செய்யல. உங்க நாட்டினுடைய இறையாண்மை, சேவர்னிட்டி அப்படி சொல்லுது. ரெண்டு நாட்டுக்குமான அந்த புரோட்டோகால் இருக்குல்ல, அந்த புரோட்டோகால் படி நாங்கள் செயல்பட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. இன்றைக்கு இலங்கையில இந்த இந்த டிட்வா புயலால பாதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த இலங்கையில பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது வடக்கு கிழக்கு மாகாணம் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் வங்கக்கடலில் உருவாகி தமிழர்களுடைய வாழ்விடமான வடக்கு கிழக்குல பயணிச்சு திரிகோணமலையை தாக்க போகுது அப்படின்னு தான் கணிக்கப்பட்டுச்சு. அந்த கணிப்பின்படி இன்றைக்கு கனமழையால மிகப்பெரிய நிலச்சரிவுகள் மலையகங்கள்ல ஏற்பட்டிருக்கு. கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் உணவுக்காக தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாயக தமிழர்கள் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் தமிழகம் முழுவதும் அழைப்பெடுத்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம என்ன செய்யறது, நம்ம என்ன செய்யறதுன்னு. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் உறக்கம் இல்லாம தவிச்சுட்டு இருக்கார். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில தான் உங்களுடைய புரோட்டோகாலை மதிச்சு இரண்டு நாடுகள், இரண்டு அரசு தரப்புகள் அப்படித்தான் உதவி செஞ்சுக்க முடியும்னு நீங்க சொல்றதுனால உங்ககிட்ட நாங்கள் பொருட்களை திரட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நீங்க எங்கள் மக்களுக்கு கொண்டு போய் நீங்க அதை சேர்க்க மாட்டீங்க. நீங்க இலங்கை அரசுகிட்ட தான் கொண்டு ஒப்படைப்பீங்க. அது இலங்கை அரசு என்ன செய்யும்னு எங்களுக்கு தெரியும். அது சிங்களர்கள்ட்ட தான் கொண்டு போய் சேர்க்கும். ஆகவேதான் உங்களுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்கிறோம். நீங்க எங்க தமிழ் மக்களுக்கு நீங்க கொண்டு போய் கொடுங்க, நேரடியாக தமிழர் நிலப்பரப்பில் உதவிகளை கொண்டு போய் இறக்குங்க, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழர்களை காப்பாத்துங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரம் குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள் இன்னைக்கு நிற்கதியா நின்றுட்டு இருக்கு. தண்ணியில வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்து அடுத்து என்ன செய்ய போறோங்கிறதே தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க மக்கள். ஒண்ணு, நீங்க நேரடியா எங்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுங்க. எங்கள் அண்ணன் அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாங்கள் எங்கள் மக்களுக்கான உதவியை நாங்கள் செய்து கொள்கிறோம், எங்களுக்கான அனுமதியை கொடுங்கன்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் ஒரு பாரிய அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஒன்றிய அரசு அதை தொடர்ந்து மறுத்து கொண்டே இருக்கிறது. அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் அண்ணன் seeman அவர்களை அரசியல் செய்கிறார் என்று கிண்டல் அடிக்கிறாங்க. ஒன்றிய அரசு தான் உதவி பண்ணிட்டு இருக்கே, அப்புறம் எதுக்கு நீங்க துடியா துடிக்கிறீங்க, தவியா தவிக்கிறீங்க, நீங்க அதுல அரசியல் செய்ய பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்கள் அரசியல் செய்யவில்லை அம்மா. நேரடியாக இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், தமிழ் மக்கள் தங்களுடைய குருதி உறவாக இருக்கிற ஈழத் தமிழர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் ஒரு நொடியில தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவுல நாங்கள் உணவுப் பொருட்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் மருத்துவ பொருட்களையும் நாங்கள் திரட்டி விடுவோம். நேரடியா எங்களுக்கு அவர்களுக்கு அளிப்பதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உறுதியாக எங்கள் மக்களை நாங்கள் காப்பாற்றி விடுவோம், நாங்கள் உதவிக்கரம் அவர்களுக்கு நீட்டி விடுவோம் அப்படின்னு தான் உங்ககிட்ட நாங்கள் வந்து வேண்டுகிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்திய அரசுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம். இதில் அண்ணன் seeman அவர்கள் அரசியல் செய்து, ஏன்னா யாராவது இதனால வந்து எங்களுக்கு ஓட்டு போட போறாங்களா? நான் கேட்கிறேன். இங்க தமிழ்நாட்டில் இருக்க சில அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்றாங்களே, ஈழத்தமிழர்கள் வந்து ஓட்டு போடுவாங்களான்னு சில அரசியல் கட்சி தலைவர்கள் கேட்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நாங்க வந்து இந்த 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 அழுத்தத்தை கொடுப்பதன் மூலமா அரசியல் செய்து 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வாக்குகள் வாங்க போறோமா? அது இல்லை. எங்களுடைய குருதி உறவுகள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அதை மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். நேரடியாக இந்திய அரசு, நேரடியாக தமிழக அரசு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இரவு பகலாக ஒன்றிய அரசோடு போராடி கொண்டிருக்கிறார், மன்றாடி கொண்டிருக்கிறார். தமிழக அரசு இன்னும் கூடுதலாக கவனம் எடுத்து வடக்கு கிழக்கு மாகாணத்தில் குறிப்பா வந்து மட்டக்களப்பு மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தரவுகள் சொல்லுகின்றன. அந்த மாவட்டத்துக்கெல்லாம் நேரடியாக நீங்க வந்து உதவி செய்யணும். அதற்கான அனுமதியை ஒன்றிய அரசிடம் பெற்று நீங்கள் உதவணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பல முயற்சிகள் நாங்கள் வந்து இங்கே வந்து நிலப்பரப்பில் எடுக்கப்பட்டிருக்கு. ஐயா நெடுமாறன் ஐயா காலகட்டத்தில் வணங்காமன் கப்பல் பெரிய உதவியை அந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக வந்தபோது அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. சென்ற முறை மே 2022 அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் திரட்டிய அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முகாம்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு. பெரிய அளவில் கடலுக்குள்ளேயே இலங்கை இராணுவம் தடுத்து நிறுத்தி மறித்து அழித்தார்கள், பல உணவுப் பொருட்களை அழித்தார்கள். அப்படியான ஒரு நிலை திரும்பவும் வர வேண்டாம் என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வைத்துவிட்டு ஒரு பெரிய அழுத்தத்தை இன்றைக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. உலகம் முழுவதும் பரவி வாழுகிற என் தாய் தமிழ் சொந்தங்களே, நம்முடைய ஈழ உறவுகள் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்தந்த நாட்டின் சார்பிலே அவர்களுக்கு நேரடியாக உதவி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.